Ethirneechal 2 சீரியலில் ஆதி குணசேகரன் சிறைக்கு சென்ற பிறகு ஜனனியும் வீட்டில் உள்ள மற்ற பெண்களும் தங்கள் கனவுகளை நோக்கி பயணிக்கிறார்கள். குணசேகரன் தோற்கடிக்கப்பட்டாலும் 4 பெண்களையும் எப்படி அழிக்கலாம் என்று சிறையிலிருந்து கொண்டே திட்டம் போடுகிறார். இன்னும் ஒரு சில தினங்களில் குணசேகரன் ஜெயிலில் இருந்து வெளியே வரப்போகிறார். அவர் வெளியே வரும்போது வீட்டில் நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் குணசேகரின் மகன் தர்ஷனுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கிறது. தன் சொத்துக்களுக்கு ஒரே வாரிசு தர்ஷன்னு சொல்லி அன்புக்கரசியின் மகளை தர்ஷனுக்கு முடிக்க குணசேகரனிடம் விட்டு போட சொத்துக்கு ஆசைப்பட்டு குணசேகரனும் சம்மதம் தெரிவிக்கிறார். வழக்கம் போல பெண்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திருமணத்தை நடக்கவிடக் கூடாது என்று திட்டம் போட மறுபுறம் திருமண ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்யலட்சுமி தொடரில் ராதிகாவின் மகளாக நடித்து வரும் மயூ தர்ஷனுக்கு ஜோடியாக எதிர்நீச்சல் சீரியலில் என்ட்ரி கொடுக்க இருக்கிறார்.